Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நம்ம இன்னைக்கான வீடியோல இருந்து ஃபைவ் டேஸ் ஹிந்தி சீரீஸ் ஒன்று ஆரம்பிக்க போறோம். அதாவது அடுத்து வரக்கூடிய அஞ்சு வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஒரே மாதிரி ஒரே கண்டினியூஷனா இருக்கும். இந்த அஞ்சு நாளும் இந்த அஞ்சு வீடியோல என்ன படிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிந்தி வேர்ட்ஸ் படிக்க போறோம். இவ்வளவு நாள் நம்ம சென்டென்சஸ் நிறைய படிச்சுட்டு இருந்தோம். ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா சென்டென்ஸ் கூட ஓரளவு மேக் பண்ணிடுறோம், வார்த்தைகள் நிறைய மறந்து போயிருது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் சிலர் என்ன சொல்றாங்கன்னா இந்த இந்த வார்த்தைக்கான ஹிந்தி வார்த்தை என்னன்னு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த ஃபைவ் டேஸ் சீரீஸ்ல மொத்தம் இருநூத்தி ஐம்பது வார்த்தைகள் பார்க்க போறோம். அதுவும் ஒவ்வொரு டாபிக்கா பிரிச்சு பிரிச்சு பார்க்க போறோம். சோ உங்களுக்கு இந்த இருநூத்தி ஐம்பது வார்த்தைகள் தெரிஞ்சா ஹிந்தி பேசும்போது ரொம்ப சிரமமா இருக்காது. இன்னைக்கு அந்த ஃபைவ் டேஸ் சீரீஸ்ல டே ஒன்ல இருக்கோம். இன்னைக்கான வீடியோல ஐம்பது வார்த்தைகள் கத்துக்க போறோம். இந்த ஐம்பது வார்த்தைகளும் நீங்க எழுதி வச்சு படிச்சாலும் சரி, இல்ல வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து படிச்சாலும் சரி, அடுத்த வீடியோ வரதுக்குள்ள, அதாவது டே டூ வீடியோ வரதுக்குள்ள இந்த ஐம்பது வார்த்தைகள் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கான டே ஒன் வீடியோல என்னென்ன வார்த்தைகள், என்னென்ன டாபிக் ரிலேட்டடான வார்த்தைகள் வரப்போகுது அப்படின்னா நாட்கள், காலங்கள் குறிச்ச எல்லா வார்த்தைகளுமே வரப்போகுது. அதாவது நேரம், காலம், நாட்கள், இன்னைக்கு, நாளைக்கு, இது எல்லாத்தையும் எப்படி சொல்லணும் கிளியரா பார்க்க போறோம். அடுத்தது திசைகள் அல்லது நிலை, ஒரு பொசிஷன் குறிச்ச வார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த ஃபைவ் டேஸ் சீரீஸ் முடியும் போது உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கான ஐம்பது வார்த்தைகள் கண்டிப்பா மனப்பாடம் பண்ணிருங்க. நீங்க சரியா கவனிக்கிறீங்களா, சரியா மனப்பாடம் பண்ணி படிக்கிறீங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபைனலா உங்களுக்கு ஒரு குவிஸ் கொடுப்பேன். அந்த குவிஸ்ல மூணு கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோவை நீங்க சரியா கவனிச்சிருக்கீங்க அண்ட் வார்த்தைகள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டே வரீங்க அப்படின்னா அந்த மூணு கேள்விகளுக்கான பதில்களும் உங்களால கண்டிப்பா சொல்லிட முடியும். அதோட ஆன்சர்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் சொல்றீங்க அப்படிங்கிறத பாத்திரலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனல்ல இது வரைக்கும் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்கோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க ஹிந்தி ரிலேட்டடான வீடியோஸ் தான். உங்களுக்கு எவ்வளவு ஈஸியா ஹிந்தியை புரிய வைக்க முடியும், நீங்க எவ்வளவு ஈஸியா கத்துக்க முடியும் அப்படிங்கறத யோசிச்சு யோசிச்சு தான் இந்த ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணிருக்கேன். ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிறவங்க ஓகே டக்குனு ஹிந்தி சேனல் மட்டும் பார்த்தா போதும், நமக்கு தேவையான கண்டென்ட் எல்லாமே கிடைக்கும்னு தோன்ற அளவுக்கு தான் நான் வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனல் மூலமா ஹிந்தி கண்டிப்பா கத்துக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பெரிய thanks. And நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டே ஒன் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த ஃபைவ் டேஸ் சீரீஸ்ல டே ஒன்ல நம்ம போ பார்க்க போற முதல் வார்த்தை பல். பல் அப்படின்னா இந்த கணம் அப்படின்னு அர்த்தம். இந்த செகண்ட், இந்த நிமிஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மொமெண்ட், அதைத்தான் வந்து பல் அப்படின்னு சொல்றோம். பல் அப்படிங்கறதோடைய தமிழ் அர்த்தம் கணம். ரெண்டாவது வார்த்தை மினிட். மினிட் அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் வார்த்தை மாதிரியே இருக்கும், மினிட்னு சொல்ற மாதிரி, அதாவது நிமிஷம். நிமிஷத்துக்கான ஹிந்தி வார்த்தை மினட். இது இங்கிலீஷ் வார்த்தை நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. ஹிந்திக்காரவங்க ஏக் மினிட் தோ மினிட் அப்படின்னு சொல்றது மூலமா ஓகே இங்கிலீஷ்ல சொல்றாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது கிடையாது. ஹிந்திலையும் நிமிஷத்துக்கான வார்த்தை மினிட் தான். சொல்லும் போது இங்கிலீஷ்க்கும் ஹிந்திக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தெரியும். அது மினிட், இங்க ஹிந்தில மினட், மினட்னு சொல்லுவாங்க. அடுத்த ஹிந்தி வார்த்தை கண்டா. கண்டா அப்படின்னா மணி நேரம். இத்தனை மணி நேரம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து கண்டா. இத பன்மையில சொல்லணும், ப்ளூரல்ல சொல்லணும்னா கண்டே அப்படின்னு சொல்லலாம். கண்டா அல்லது கண்டே அப்படின்னா மணி நேரம். ஒன் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மணி நேரம்னு சொல்றதுக்கு கண்டா ஒருமையில இருந்தா, கண்டே பன்மையில இருந்தா, ப்ளூரல்ல இருந்தா கண்டே யூஸ் பண்ணுங்க. அடுத்த வார்த்தை பஜே. பஜே அப்படின்னா மணி அப்படின்னு மட்டும் சொல்றது. ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி அப்படின்னு சொல்லணும்னா நீங்க பஜேங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லணும்னா கண்டா கண்டே அப்படிங்கிறது இருக்கு. மணி சொல்லணும்னா, அதாவது இங்கிலீஷ்ல ஓ கிளாக் சொல்லுவோம், one o'clock, two o'clock, three o'clock அப்படின்னு. அப்ப நீங்க பஜே அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தையை யூஸ் பண்ணணும், பஜே. அடுத்த வார்த்தை தின். தின் அப்படின்னா நாள்னு அர்த்தம். ஒரு நாளைக்கான ஹிந்தி வார்த்தை தின். தின்னுனா நாள். அதே மாதிரி அது ஒரு நாளா இருக்கட்டும், இல்ல பத்து நாள், நூறு நாள், எதுவா எதுவா வேணாலும் இருக்கலாம். நாள்னு சொல்லணும்னாலே தின் தான் வார்த்தை. இதுக்கு பன்மை அப்படிங்கிறது கிடையாது. அடுத்தது ஹஃப்தா இல்லைன்னா சப்தாஹ். ஹஃப்தா, சப்தாஹ், இதுக்கான அர்த்தம் இந்த ரெண்டு வார்த்தைக்குமே ஒரே அர்த்தம் தான், வாரம். ஹஃப்தானாலும் சப்தாஹ்னாலும் வாரம் தான். ரெண்டுமே யூசேஜ்ல இருக்கு, பயன்பாட்டுல இருக்கு. சோ நீங்க ஹஃப்தா யூஸ் பண்ணாலும் புரிஞ்சுப்பாங்க, சப்தாஹ் யூஸ் பண்ணாலும் புரிஞ்சுப்பாங்க வாரம்னு சொல்றதுக்கு. இதுவே வாரங்கள்னு சொல்லணும்னா, இப்போ ஒரு வாரம் அப்படின்னா நீங்க ஹஃப்தாவை சொல்லலாம், ஏன்னா ஒருமையில இருக்கு, சிங்குலர். இதுவே ஒரு நாலு வாரம் அப்படின்னு சொல்லணும்னா ஹஃப்தே யூஸ் பண்ணுங்க. ஹஃப்தே அப்படின்னா வாரங்கள், பன்மையில சொல்றோம். அடுத்த வார்த்தை மஹினா. மஹீனா அப்படின்னா மாதம், மாசம்.
மாதம் சொல்லணும்னா மஹீனா. இதுவும் ஒருமையில இருக்கு. ஒரு மாசத்தை மட்டும்தான் ஏக் மஹீனான்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மஹீனேங்கிற வார்த்தை இருக்கு. பன்மையை குறிக்கும் போது, ப்ளூரலா இருக்கும்போது மஹீனே அப்படின்னு சொல்லணும். மாதங்கள். ஒரு மாசத்துக்கு மட்டும் மஹீனா, அதுக்கு மேல ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம் அப்படின்னு பன்மையில போகும்போது, ப்ளூரல்ல போகும்போது மஹீனே சொல்லணும். மஹீனா, மஹீனே. அடுத்த வார்த்தை சால். சால் அப்படின்னா வருஷம்னு அர்த்தம், ஆண்டுன்னு அர்த்தம். சால் அப்படின்னா வருஷம் அல்லது ஆண்டு. இதுக்கு ப்ளூரல், அதாவது பன்மையில வேற ஒரு வார்த்தைன்னு கிடையாது. நீங்க ஒரு வருஷம் சொன்னாலும் பத்து வருஷம்னு சொன்னாலும் சால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே போதுமானது. அடுத்த வார்த்தை ஆஜ். ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, இன்று அப்படின்னு அர்த்தம். ஆஜ் அப்படின்னா இன்று. கல் அப்படின்னா நாளை. கல் அப்படின்னா நாளை. ஆஜ்னா இன்னைக்கு, கல்னா நாளை. அதே கல் தான் நேற்றுன்ற அர்த்தத்தையும் கொடுக்கும். ஆஜ், கல், கல். ஒரு கல் வந்து நாளை, இன்னொரு கல் நேற்று. ஸ்பெல்லிங்லயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சொல்லும் போது ப்ரொனன்சியேஷன்லயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது நாளையா இல்ல நேற்றா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சோம்னா அந்த சென்டென்ஸை பொறுத்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த வாக்கியத்தோடைய அமைப்பு எந்த காலத்துல இருக்கு, எந்த டென்ஸ்ல பேசுறோம் அப்படிங்கிறத வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வந்தேன், வருவேன் அப்படிங்கிற ரெண்டும் வேற வேற காலங்கள்ல இருக்கு. கல் வந்தேன் அப்படின்னா நேற்று வந்தேன்னு அர்த்தம். கல் வருவேன் அப்படின்னா நாளை வருவேன்னு அர்த்தம். இந்த மாதிரி அந்த சென்டென்ஸ் என்ன டென்ஸ்ல பேசுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த கல்லோடைய அர்த்தம் நேற்றா நாளையா அப்படிங்கிறத நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியும். அடுத்த வார்த்தை பர்சோ. பர்சோ அப்படின்னா முந்தா நேத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நேற்றுக்கு முந்தைய நாள், அது பர்சோ. பர்சோ. அடுத்த வார்த்தையும் பர்சோ தான். இப்ப மீனிங் மாறிடுச்சு, நாளை மறுநாள். நாளான்னைக்குன்னு சொல்லும் போதும் பர்சோ தான். முந்தா நேத்தும் பர்சோ தான், நாளானையும் பர்சோ தான். நேற்று கல்லு தான், நாளையும் கல் தான். அதே மாதிரிதான் இங்க பர்சோ அப்படிங்கிறது முந்தா நேத்து, நாளை மறுநாள் ரெண்டுத்துக்கும் பர்சோ தான். நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்க, அகலே தின். அகலே தின்னா அடுத்த நாள். இது நாளை கிடையாதுங்க, அடுத்த நாள். நீங்க என்னைக்கு பத்தி வேணாலும் பேசிக்கலாம். வர புதன்கிழமை, வர வியாழக்கிழமை, இல்லைன்னா பத்தாம் தேதி, பதினஞ்சாம் தேதி இப்படி சொன்னாலும் அதுக்கு அடுத்த நாள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ அகலே தின் அப்படின்னு சொல்லணும். அகலே தின் அப்படின்னா அடுத்த நாள். இது நாளை கிடையாது, அடுத்த நாள். அகலே தின், அகலே தின். அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லணும்னா அகலே சப்தா, அகலே சப்தாஹ். இதை நீங்க அகலே ஹஃப்தேனும் சொல்லலாம், அகலே சப்தாஹ்னு சொல்லலாம். அடுத்த அடுத்த வார்த்தை அகலே மஹினே. அகலே மஹினே இதோடைய அர்த்தம் அடுத்த மாதம். அடுத்த மாதம். அகலே அப்படின்னா அடுத்தன்னு அர்த்தம். இதுக்கு முன்ன அடுத்து இருக்க வார்த்தையெல்லாம் நம்ம முன்னாடியே படிச்சதுதான். சப்தே சப்தாகன்னு சொல்றது, மஹினேன்னு சொல்றது, இதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம். அகலேயோட சேர்த்துக்கிறோம். அகலே சப்தா, அகலே மஹினே இதெல்லாம். நெக்ஸ்ட் பாருங்க, அகலே சால். அகலே சால் அப்படின்னா அடுத்த வருஷம்னு அர்த்தம். அரு அடுத்த வருடம் அகலே சால். நெக்ஸ்ட் ஒன் பிச்லே தின். பிச்லே தின்னா முந்தைய நாள்னு அர்த்தம். நீங்க எந்த நாள் வேணாலும் பத்தி பேசிக்கலாம், எந்த தேதியை வேணாலும் பத்தி பேசிக்கலாம். அதற்கு முந்தைய நாள், அந்த தேதிக்கு முந்தைய நாள் அப்படின்னு சொல்லணும்னா நீங்க பிச்லே தின் யூஸ் பண்ணணும். அப்போ நீங்க நேற்றுக்கான கல் யூஸ் பண்ண முடியாது. முந்தைய நாள் அப்படின்னா பிச்லே தின் அப்படிங்கிற தனி வார்த்தை இருக்கு. பிச்லே தின். அகலே தின்னா அடுத்த நாள், பிச்லே தின்னா முந்தைய நாள், பிச்லே தின். நெக்ஸ்ட் வார்த்தை பிச்லே சப்தா. பிச்லே சப்தாஹ் அப்படின்னா கடந்த வாரம், போன வாரம்னு சொல்றதுதான் பிச்லே சப்தா. பிச்லே சப்தாஹ். அடுத்தது கடந்த மாதம்னு சொல்லணும்னா பிச்லே மஹினே. பிச்லே மஹினே கடந்த மாதம், பிச்லே மஹினே. நெக்ஸ்ட் ஒன் பிச்லே சால். பிச்லே சால்னா கடந்த ஆண்டு, போன வருஷம் அப்படின்னு சொல்றதுதான் பிச்லே சால். பிச்லே சால். நெக்ஸ்ட் வார்த்தை பாருங்க, சுப. சுப அப்படின்னா காலைன்னு அர்த்தம். காலையில அப்படின்னு சொல்லணும்னா சுபன்னு சொல்லணும். இன்னும் பேச்சு வழக்குல இது என்ன சொல்லுவாங்கன்னா சுபே அப்படின்னு சொல்லுவாங்க. சுப இல்ல சுபே அப்படின்னா காலை. நெக்ஸ்ட் ஒன் சபேரே. சபேரே அப்படின்னா அதிகாலை. அதிகாலை சபேரே, சபேரே. அடுத்தது தோபஹர். தோபஹர் அப்படின்னா மதியம். தோபஹர் மதியம். அடுத்தது ஷாம். ஷாம் அப்படின்னா சாயங்காலம். நிறைய வார்த்தைகள் இருக்கு, எதை அதிகமா யூஸ் பண்றாங்களோ அதை மட்டுமே நம்ம எடுத்துக்கிறோம். ஷாம் அப்படின்னா ஈவினிங், சாயங்காலம். அடுத்த வார்த்தை தின். தின் அப்படின்னா நம்ம முன்னாடியே படிச்சோம் தான், ஆனா அங்க அர்த்தம் வந்து நாள். ஒரு நாள்னு சொல்லணும்னா ஏக் தின் அப்படின்னு சொல்லலாம். இதுவே பகல் பொழுது ஃபுல்லா சொல்லணும்னா இப்ப காலை, அதிகாலை, ஆஹ் மத்தியானம், இது எல்லாமே வெளிச்சம் இருக்கக்கூடிய பகல் பொழுது இல்லையா? பகல், ஒரு பகல் நேரம் ஃபுல்லா சொல்லணும்னா தின் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்ப ராத்திரி என்ன சொல்லணும்னு கேட்டா ராத்துன்னு சொல்லணும். தமிழ்ல நம்ம ராத்திரி அப்படின்னு சொல்றோம், ஹிந்தில ராத் அப்படின்னு சொல்லுவாங்க. தின்னா பகல் பொழுது, ராத்னா இரவு பொழுது.
அடுத்த வார்த்தை தாரிக். தாரிக் அப்படின்னு சொன்னா தேதி, இத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தேதிக்கான ஹிந்தி வார்த்தை தாரிக். அடுத்த வார்த்தை ரவிவார். ரவிவார் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, சண்டே. ரவிவார், ரவிவார். அடுத்தது சோமவார். சோமவார்னா திங்கக்கிழமை. சோமவார், ரவிவார், சோமவார். அடுத்தது மங்கள்வார். மங்கள்வார்னா செவ்வாய்க்கிழமை, மங்கள்வார். நெக்ஸ்ட் ஒன் புதவார். புதவார் அப்படின்னா புதன்கிழமை, புதவார், புதவார். நெக்ஸ்ட் ஒன் குருவார். குருவார் அப்படின்னா வியாழக்கிழமை, குருவார், குருவார். நெக்ஸ்ட் ஒன் சுக்ரவார். சுக்ரவார்னா வெள்ளிக்கிழமை, சுக்ரவார். அடுத்தது சனிவார். சனிவார் அப்படின்னா சனிக்கிழமை, சனிவார். மறுபடியும் ஒரு வாட்டி குயிக்கா பாத்துருங்க. ரவிவார், சோமவார், மங்கள்வார், புதவார், குருவார், சுக்ரவார், சனிவார். இதெல்லாம் தான் ஏழு நாட்களுடைய ஹிந்தி பெயர்கள். அடுத்து நம்ம திசைகள் குறிச்ச சில வார்த்தைகள் பார்க்கலாம். அதுல மொதல் வார்த்தை உத்தர். உத்தர் அப்படின்னா வடக்கு, நார்த் டைரக்ஷனை சொல்றது உத்தர், உத்தர். அடுத்த வார்த்தை தக்ஷின். தக்ஷின் அப்படின்னா சவுத், தெற்கு திசையை சொல்லணும்னா நம்ம தக்ஷின் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கணும். உத்தர், தக்ஷின். அடுத்தது பூர்வ அப்படின்னு சொல்றது, இல்லைன்னா பூரப் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், கிழக்கு திசை. கிழக்குன்னு சொல்லணும்னா பூர்வ இல்ல பூரப் எதுனாலும் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பஷ்சிம் அப்படின்னா மேற்கு. பஷ்சிம் அப்படின்னா மேற்கு. பூர்வ, பஷ்சிம், ஈஸ்ட், வெஸ்ட். ஸோ நாலு டைரக்ஷன் என்னென்னு பார்த்தரலாம். உத்தர், தக்ஷின், பூர்வ, பக்ஷிம். அடுத்த வார்த்தை பாயி தரஃப். பாயின் தரஃப் அப்படின்னா இடது பக்கம், லெஃப்ட் சைடு, பாயி தரஃப். அடுத்தது தாயின் தரஃப் அப்படின்னா வலது பக்கம், ரைட் சைடு. பாயி தரஃப், தாயி தரஃப், left side, right side. Next one சீதா. சீதா அப்படின்னா நேராகன்னு அர்த்தம். சீதா சம்டைம்ஸ் சீதே அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டுத்துக்கும் அர்த்தம் நேராக. அடுத்த வார்த்தை சாம்னே. சாம்னேனா எதிரே, ஆப்போசிட்ல அப்படின்னு சொல்லணும்னா சாம்னேல சாம்னே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் பீச்சே. பீச்சேனா பின்னாடி, சாம்னேனா முன்னாடி எதிர, பீச்சேனா பின்னாடி, பிஹைண்ட், பீச்சே. நெக்ஸ்ட் ஒன் ஊப்பர். ஊப்பர்னா மேல, ஊப்பர். நீச்சே. நீச்சேனா கீழே, நீச்சே. ஊப்பர் நீச்சே, மேல கீழே.
அந்தர், அந்தர்னா உள்ளே, அந்தர் உள்ளே. பாஹர் வெளியே, பாஹர் வெளியே. அந்தர் பாஹர் உள்ளே வெளியே. ஃபைனலா இருக்கக்கூடிய வார்த்தை ஆகே. ஆகேனா முன்னாடின்னு அர்த்தம். ஒரு நாலு அடிக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டருக்கு முன்னாடி, இந்த மாதிரி முன்னாடின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் ஆகே. இந்த டே ஒன் வீடியோல இருக்கக்கூடிய ஐம்பது வார்த்தைகளும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அண்ட் ஞாபகத்திலையும் வச்சுக்க ட்ரை பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கான மூணு கேள்விகள் கேட்டுறேன். மொதல் கேள்வி, அஞ்சு மணி அப்படிங்கிறத நீங்க ஹிந்தில எப்படி சொல்லுவீங்க? அஞ்சு மணி, மணிக்கான வார்த்தை இன்னைக்கு கிளாஸ்ல படிச்சிருக்கோம், அதை எடுத்து பார்த்துக்கோங்க. இல்ல உடனே ஞாபகம் வந்ததுன்னா ரொம்பவே நல்லது. அஞ்சு மணி இதை நீங்க சொல்லணும். ரெண்டாவது, ஒரு நாள். ஒரு நாள், நாளுக்கான வார்த்தை நம்ம படிச்சிருக்கோம். ஒருக்கான வார்த்தை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? மூணாவது கேள்வி, அடுத்த வருஷம். அடுத்த வருஷம், அடுத்த வச்சு நிறைய வார்த்தைகள் படிச்சோம். இங்க அடுத்த வருஷம்னு நீங்க ட்ரை பண்ண போறீங்க. என்ன வார்த்தை வரும் அப்படிங்கிறது இந்த மூணுத்துக்கான கரெக்ட் ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எல்லாருமே மூணு கேள்விகளுக்கும் கரெக்டான பதில் தான் சொல்லுவீங்கன்னு நம்புறேன். கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த டே ஒன் வீடியோ இதோட முடியுது. ஃபைவ் டேஸ் சீரீஸ்ல அடுத்து டே டூ வீடியோல இன்னும் கொஞ்சம் டாபிக் புது புது வார்த்தைகளோட நம்ம அடுத்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். அடுத்த வீடியோ வர்றதுக்குள்ள இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைச்சு படிங்க. அதே மாதிரி ஹிந்தி படிக்கணும், ஹிந்தில பேசணும்னு ஆர்வமா இருக்க எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் எப்பவுமே முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.